ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுடைய தரப்புல இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நிதி கொடுத்து தொடர்ச்சியாக வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களை தாக்க சொல்லி அவர்களை வெளியேற்றி கொண்டு இருக்காங்க. அங்கே வந்து செட்டிலர்ஸ் குடியமர்த்தி இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வெஸ்ட் பேங்க்ல மூன்றுல ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிலர்ஸ் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த மூன்றுல ஒரு பங்கு இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ்க்கு தேவையான விஷயத்தெல்லாம் இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் எதையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து வெஸ்ட் பேங்க்லேருந்து எதையுமே அனுபவிக்க மாட்டாங்க. அப்போ வெஸ்ட் பேங்க்லேருந்து அவங்களுக்கு எதுவும் கிடைக்காதுங்கும் போது இஸ்ரேல் நிதி தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. எல்லா சமயத்திலுமே வருஷத்துக்கு ஒரு தடவை நிதி கொடுப்பாங்க. ஆனால் இப்போதான் ஒரு அதிர்ச்சி தகவல் வந்திருக்கு. இந்த வருஷம் நிதி கொடுக்கும் போதே அங்கே இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு கூலிப்படைக்கு கொடுப்பதை போல காசை கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் மக்களை காலி பண்ண வைக்கிறதுக்காக வந்து ஆயுதங்கள், பயிற்சி, பணம்னு கொடுத்து அவர்களையவே இறக்கியிருக்காங்க. ஒரு படையை இறக்குனா தானே நம்மள்ட்ட வந்து போருக்கு வருவாங்க. படையே இறக்கக்கூடாது, அதுக்கு பேர் மக்களையவே ஒரு படையா மாற்றி கூலிப்படையா வச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களை விரட்டி அடிக்கணுங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்காங்க. இந்த தகவலும் வெளியே வந்திருக்கு. ஆனால் என்ன வந்தாலும் மஹ்மூத் அப்பாஸ் வந்து அவர்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்து கொண்டிருக்காரு. ஒரு பக்கம் இப்படி இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிரியாவில் வந்து சரியான ஆர்ப்பாட்டம்னு சொல்லலாம். ஏன்னா ஜூலானி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே வந்து நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல வந்து என்ன பண்ணாங்க, எலெக்ஷனை வந்து நிறுத்திட்டாங்க. இப்போதைக்கு எலெக்ஷனே இல்லை, ஒரு நாலு வருஷம் ஆகட்டும் அஞ்சு வருஷம் ஆகட்டும்னு சொல்லிட்டு எலெக்ஷனை தள்ளி போட்டாங்க. தள்ளி போட்டுட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா அப்படியே அங்கே வந்து ஃபுல்லாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரதுக்காக முக்கியமாக இந்த கிறிஸ்துவ மக்கள், இன்னும் யாரெல்லாம் வந்து வேற்று மத மக்களாக இருக்காங்களோ அவங்கள போய் துன்புறுத்துறது. அதுக்கப்புறம் அங்கே ஏரியா ஏரியாவாக பிரிஞ்சிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிரியாவாகட்டும், இன்னும் வந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகளெல்லாம் பெரிய பெரிய பிரிவினை இருக்கும். பொதுவாக ஒரு நாடு ஒரு தலைமைன்னு இருக்காது, அங்கே நிறைய குழுக்கள் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்க இன்னொரு குழுவோடு சேர்ந்து சண்டை போட்டுக்கிறது, இப்படியே ஒரு நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்கு. அதனால மக்கள் எல்லாம் வந்து ஆர்ப்பாட்டத்திலையும் போராட்டத்திலையும் இறங்கியிருக்காங்க. எத்தனை நாள் கழிச்சு சிரியாவை பற்றி தகவல் வந்தாலும் அங்கே மக்கள் நிம்மதியாக இல்லைங்கிறது மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. அடுத்து அப்படியே நம்ம அங்கிருந்து இஸ்ரேலுடைய தகவல் வந்துட்டோம்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய ரயில்வே ஸ்டேஷன்லேயே என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீன போராளிகள் வந்து ஹேக் பண்ணி அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஆடியோ ஒலிக்கும் பாருங்க. அந்த ஒலிக்கக்கூடிய ஆடியோல வந்து அபு உபைதா அவர்கள் கடைசியாக பேசிய உரையை வந்து போட்டிருக்காங்க. அபு உபைதா அத்தனையோ வந்து உரைகளை வந்து நிகழ்த்தியிருக்காரு இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து. அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாரு அப்படிங்கக்கூடிய செய்தியும் நமக்கு வந்துருந்துச்சு. அவருடைய உரையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலுடைய ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஆடியோவை ஹேக் பண்ணி போட்டு அது ஒழிச்சிட்டு இருந்துச்சுன்னா அப்போ மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பயத்தை கொடுத்துருக்கு. எந்த அளவுக்கு அவங்க ஹேக் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களால என்ன வேணா செய்ய முடியுங்கிறதை காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக இப்படி பண்றாங்கன்னா ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. நீங்க காசாக்குள்ள அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க மக்களை, ஏதோ எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. நாங்க நினைச்சோம்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஆடியோவை ஹேக் பண்ணி வேற ஒரு ஆடியோ போட வைக்கிற மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்லேயே என்ன பண்ண முடியும், எங்களால தாக்குதல் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிரட்டலுக்காகவே வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து செய்திருக்காங்க. இது இன்னைக்கு பெரிய தலைப்பு செய்தியாக வந்து இஸ்ரேலுக்குள்ள போயிட்டு இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லெபனானுடைய பிரச்சனையில இப்ப அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து உளவு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா எப்ப வேணா போர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கறனால அப்படி ஒரு மோதல் வந்துச்சுன்னா இஸ்ரேலுக்கு தான் ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காகவே உளவு வேலைக்கு ஆளையும் அனுப்பி விட்டுட்டாங்க. பத்தாவதுக்கு ஏமனை தாக்குறதுக்காகத்தான் அப்பப்போ இந்த யூஏஇயும் சவுதியும் வந்து தூண்டி வச்சுட்டே இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஏஇயுடைய ஒரு எண்ணெய் வயல் வந்து என்ன ஆயிருக்குன்னா பற்றி எரிந்து கொண்டிருக்கு தாக்குதலில். யார் தாக்குனா அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும் தெரியாமல் இருந்துட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்துலேருந்தே ஏமன் தான் வந்து இப்போ வந்து கடுமையான வார்னிங்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஏமனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. யூஏஇ வந்து அமெரிக்கா பேச்சு இஸ்ரேல் பேச்செல்லாம் கேட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. இது யூஏஇக்கு மட்டும் கிடையாது, சவுதிக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி இஸ்ரேலுக்குமே வந்து ஒரு வார்னிங்காக தான் வந்து இதை ஏமன் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் இன்னைக்கு நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மாளிகையிலே துப்பாக்கி சூட ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்ன ஆயிட்டாங்க, ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த யாரோ ஒருத்தவங்க சுட்டதின் காரணமாக இறந்துருக்காங்க. அது வேற யாரு, அதுக்கு காரணம் என்ன, பின்னணி என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்குள்ளேயும் ஹேக் பண்றாங்க, அமெரிக்காக்குள்ள போய் சுடுறாங்க. இன்னும் அமெரிக்காவுடைய பேச்சை கேட்கக்கூடிய முஸ்லீம் நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வயல்களையே வந்து தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவலா இருக்கு. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.